இந்த படத்துக்கு ஹீரோயின் வேணும் அப்படின்னு சொல்லும்போது ஹீரோயின் செலெக்ஷன் எப்படின்னா எல்லாருமே கதை வந்து கேட்பாங்க. நான் ஹாலில் வெயிட் பண்ணுவேன். ஆஃபீஸில் வந்து ரூமில் கதை கேட்பாங்க. டேரக்டர் வந்து கதை சொல்லுவார். சொல்லி முடிச்சோன்னே கதை சூப்பராக இருக்குது, ரணம் டேரக்டர்னு ஆல்ரெடி படம் பண்ணியிருக்காரு, ப்ரொடக்ஷன் எல்லாம் ஃபிக்ஸ் ஆகி ஆஃபீஸ் போட்டோன்னே வருவாங்க. வந்து கதைலாம் கேட்டுருவாங்க. கேட்டோன்னே கதை ரொம்ப சூப்பராக இருக்குது, செமையாக இருக்குது, யார் பேரா பண்ணுறா அப்படின்னோடனே பாலா அப்படின்னோடனே பாலாவா, சரி நான் சொல்கிறேன் அப்படின்னு போயிடுவாங்க. அவங்க மேலே தப்புலாம் கிடையாது. ஸோ இப்படி வந்து ஒவ்வொரு ரிஜெக்ஷனாக போயிட்டே இருக்கும். கதை சூப்பராக இருக்குது, செமையாக இருக்குது, யார் ஹீரோ பாலா, ஐயோ ஐயோ அப்படின்ற மாதிரி ஒரு பத்து பேர் செக் பண்ணாங்க, இருபது பேர், முப்பது பேர், நாற்பது பேர் அப்படின்னோடனே எல்லோரும் செக் பண்ணிட்டே இருப்பாங்க. நான் தான் கதை சொல்கிற சொல்கிற ஆரம்பிக்கும் போது நான் வரமாட்டேன். சொல்லி முடிச்சதுக்கப்புறம் தான் ஹாலில் வெயிட் பண்ணுவேன், ஏன் என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்குறதுக்கு. அப்படியே ஒரு ஐம்பது பேர் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. அவங்க மேலே தப்பு இல்லை. ஸோ நம்மளும் அவ்வளோ பெரிய ஆள் இல்லை. கட் பண்ணால் ஐம்பத்தி ஓராவது ஆள் யார் ஹீரோன்னு கேட்டு பாலா தான் கண்டிப்பாக பண்ணுறேன் அப்படின்னு சொன்னோன்னே அது எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. எந்த பேக்ரவுண்டுமே இல்லாத ஒரு பையனுக்கு, லுக் அண்ட் ஃபீலாக இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் உள்ள பையனுக்கு இன்றைக்கி நீங்கள் பண்ண ஒரு விஷயம் வந்து நான் என்றைக்குமே மறக்க மாட்டேன். Namita Krishnamurthy, ரொம்ப ரொம்ப நன்றி, thank you.